கோவை பீளமேடு அருகே உள்ள நவம்பர் இந்தியா பகுதியில் பிரபல தனியார் மருத்துவமனை உள்ளது. இந்த மருத்துவமனையில் பாராமெடிக்கல் சயின்ஸ் கல்லூரி செயல்பட்டு வருகிறது. இங்கு முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படித்து வருகிறார்கள். இவர்களுக்கு தங்கும் விடுதியும் செயல்படுகிறது. இந்த பாராமெடிக்கல் அலைடு சயின்ஸ் கல்லூரியில் திருவண்ணாமலை பகுதியைச் சேர்ந்த மாணவி என்பவரது மகள் அனுப்பிரியா வயது பதினெட்டு என்பவர் தங்கி முதலாம் ஆண்டு படித்து வந்தார். நேற்று முதலாம் ஆண்டு மற்றும் மூன்றாம் ஆண்டு மாணவ மாணவிகளுக்கு அங்கு உள்ள மருத்துவமனை நான்காவது கட்டிடத்தில் பயிற்சி நடந்து கொண்டு இருந்தது. மதியம் அனைவரும் உணவு அருந்த சென்று விட்டனர். அப்போது மாணவ மாணவிகள் அவர்கள் உடைமைகளை பயிற்சி நடந்த வகுப்பறையில் வைத்துவிட்டு சென்று உள்ளனர். இதில் நான்காம் ஆண்டு படிக்கும் மாணவி வைத்து இருந்த பையில் இருந்த பரிசில் இருந்த பணம் ஆயிரத்து ஐநூறு ரூபாய் திடீரென மாயமானது. உணவு அருந்தி விட்டு வந்த மாணவி பணம் மாயமானதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். உடனே இதுகுறித்து பேராசிரியர்களிடம் கூறி உள்ளார். அப்போது அங்கு உள்ள கண்காணிப்பு கேமராவில் பார்த்தபோது அனுபிரியா தனியாக அந்த அறையை விட்டு வெளியே வருவது தெரிய வந்தது உள்ளது என்று கூறப்படுகின்றது. இதனால் அந்த மாணவி எடுத்து இருக்கலாம் என பேராசிரியர்கள் சந்தேகப்பட்டு உள்ளனர். உடனே இதுகுறித்து பாராமெடிக்கல் கல்லூரி முதல்வருக்கு தெரிவிக்கப்பட்டது. அதன் பிறகு மாணவியை கல்லூரி முதல்வர் உள்ள ஐந்தாவது மாடி கட்டிட அறையில் வைத்து முதல்வர் மற்றும் பேராசிரியர் விசாரித்து உள்ளனர். அப்பொழுது சக மாணவர்களும் இருந்து உள்ளனர். மாலை இரண்டு மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் மணி வரை விசாரணை நடந்து உள்ளது. ஆனால் அந்த மாணவிதான் எந்த தவறும் செய்யவில்லை, பணம் எடுக்கவில்லை என்று மறுத்து உள்ளார். மற்ற மாணவ மாணவிகள் வகுப்புகள் முடிந்து விடுதிகளுக்கும் வீடுகளுக்கும் சென்ற நிலையில் மாணவியை அவர்கள் விடவில்லை என கூறப்படுகிறது. மாலை ஆறு முப்பது மணி அளவில் மாணவியர் ஐந்தாவது மாடியில் இருந்து வீட்டுக்கு செல்லும்படி கூறி அனுப்பியுள்ளனர். இதனால் சோகத்துடன் அவமானம் அடைந்து வெளியேறிய மாணவி நான்காவது தளத்திற்கு வந்தவுடன் திடீரென்று அங்கு இருந்து கீழே குதித்து உள்ளார். இதில் படுகாயம் அடைந்த அவர் சம்பவ இடத்திலே.